போற்றுகின்ற தெய்வம் போராத தேவியான நாதவன் தெய்வம் திருப்பாணி கொல்லி கருளும் தெய்வம் எண்ணிய எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் திருப்பாமுறையும் சுகமாக்கும் தெய்வம் சிற்சபை தெய்வம் தெய்வம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருந்தனை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிரும் முற்று வாழ்க, எல்லா உயிரும் முற்று வாழ்க, வல்லமை வாழ்க, வல்லமை வாழ்க.
பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்னைக்கு நமக்கு இந்த மதிய வேளை உணவை V M T குடும்பத்தின் சார்பாக தினமும் உணவு என்ற பயணத்தின் மூலமாக இன்னைக்கு நமக்கு உணவு வழங்குறாங்க. பிரார்த்தனை பண்ணிக்கலாம். V M T குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் நோய் நொடியின்றி நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடனும் V M T குடும்பத்தில் இயங்கி பணிபுரியும் குடும்ப நண்பர்கள், உறவினர்கள், அவர் குடும்ப உறுப்பினர்கள், V M T குழுமத்தில் உள்ள குடும்பத்து உறுப்பினர்களுடைய மழலை செல்வங்கள் அவர்களது கல்வி கேள்வி ஞானங்கள் சிறந்து விளங்கி வரவும், V M T குடும்பத்தினர் அனைவரும் நோய் நொடியின்றி நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடனும் அவர்கள் வாழ்வில் எண்ணியதெல்லாம் ஈடேறி ஒரு மகத்தான வாழ்வை அடையும் அவர்கள் இந்த புனித பயணம் வாழ்நாள் முழுவதும் தொடர எல்லாம் வல்ல இறைவனையும் அன்னை வராகியும் பிரார்த்தனை செய்து கொள்வோமாக.
சார் வணக்கம் சார்.
ஓமா
வீடியோ கிளியரா இல்லைங்க சார், வாய்ஸும் கேட்க மாட்டேங்குதுங்க சார்.
என்னங்க ப்ரோ? வாய்ஸ் மட்டும் தான் வருதுங்களா? ஒரே நிமிஷங்க.
என் பாப்பா, என் பாப்பா, என் பையன், இவர் வந்து தம்பி.
அம்மா, நீ சாப்பிடுங்க, நான் வரேன். நான் ஆசீர்வாதம் வாங்குறேன், நீங்க சாப்பிடுங்க. கணேஷ்.